ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்தித்திருக்கிறார். அதனை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். கொலை செய்யப்பட்ட அவருடைய குடும்பத்தினரை சந்தித்து முதலமைச்சர் ஆறுதல் கூறி வருகிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் அபினேஷிடம் கேட்கலாம். அபினேஷ், முதலமைச்சர் தற்போது ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினரை சந்தித்திருக்கிறார். அவர் கொலை செய்யப்பட்டது, அது சார்ந்த விமர்சனங்கள் இதெல்லாம் தாண்டி தற்போது முதலமைச்சர் அவருடைய குடும்பத்தினரை சந்தித்திருப்பதன் முக்கியத்துவம், அதனுடைய பின்னணி சார்ந்த விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
அபிநயா, கடந்த வெள்ளிக்கிழமை கொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் குடும்பத்தினரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் சந்தித்து தன்னுடைய இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்து வருகிறார். அயனாவரத்தில் உள்ள ஆம்ஸ்ட்ராங் இல்லத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் சென்று அவர் மறைந்த ஆம்ஸ்ட்ராங்கின் உருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தியதற்கு பிறகு அவருடைய மனைவி, ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கு பொற்கொடி மற்றும் அவரது உறவினர்களை நேரில் சந்தித்து தன்னுடைய இரங்கலை தெரிவித்து வருகிறார். குறிப்பாக கடந்த வெள்ளிக்கிழமை மாலை பெரம்பூரில் உள்ள அவரது இல்லத்தின் வெளியே வைத்து மர்ம நபர்களால் ஒரு ஆறு பேர் கொண்ட கும்பல் அவரை சரமாரியாக வெட்டி சாய்த்தது. தமிழ்நாடு மாநில தலைவராக கூடிய ஒருவரை கொலை செய்திருப்பது ஒரு சென்னையில ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தது. இந்த நிலையில பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் அவருடைய இல்லத்திற்கு சென்று அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்திய நிலையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏற்கனவே தன்னுடைய இரங்கல் பதிவை எக்ஸ் வலைப்பக்கத்தில் குறிப்பிட்டிருந்தார். மேலும் அந்த குறிப்பிட்ட கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகள் உடனடியாக உடனடியாக கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு உடனடியாக தண்டனை பெற்றுத் தருவதற்கான அனைத்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு எக்ஸ் வலைப்பக்கத்துல குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில இந்த தலைமைச் செயலகத்துக்கு வந்திருந்த மு க ஸ்டாலின், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு இங்கிருந்து நேரடியாக அயனாவரத்தில் உள்ள ஆம்ஸ்ட்ராங்கின் இல்லத்திற்கு புறப்பட்டு சென்று அங்கு அவர் தற்போது அவருடைய மனைவி மற்றும் உறவினர்களுக்கு தன்னுடைய ஆறுதலை தெரிவித்து வருகிறார். ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்தவரை அவர் பகுஜன் சமாஜ் கட்சி என்கிற தேசிய கட்சியுடைய தமிழ்நாடு மாநில தலைவராக இருந்து வந்தவர். ஒரு மிக முக்கியமான நபராக சென்னையில் அறியப்பட்டவர். அவருடைய கொலை சம்பவம் அப்படிங்கிறது ஒரு முக்கிய குற்றமாக பார்க்கப்பட்டது. பல்வேறு தரப்பிலிருந்தும் அது மிக முக்கியமாக பார்க்கப்பட்ட நிலையில உடனடியாக அரசு அந்த குறிப்பிட்ட சம்பவத்தில் தொடர்புடையவர்களை கைது செய்யப்பட்டு அந்த விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. மற்றொரு புறம் இது இதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய பல்வேறு அம்சங்கள்லாம் விரைந்து அதை ஆராய்ந்து உடனடியாக நீதிமன்றத்துல இந்த வழக்கை முடிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில காவல்துறை அந்த வழக்கை விசாரிச்சு வராங்க.
மற்றொரு புறம் நேற்றைய தினம் சென்னை பெருநகர மாநகர காவல் ஆணையர் அப்படிங்கிறதும் மாற்றம் செய்யப்பட்டிருந்தாங்க. சந்தீப் ராய் ரத்தோரை மாற்றம் செய்து அந்த இடத்திற்கு அருண் ஐபிஎஸ் அதிகாரி, அதாவது சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக இருந்த அருண் ஐபிஎஸ் நேற்று தினம் சென்னை பெருநகர மாநகர காவல் ஆணையராகவும் அவர் நியமிக்கப்பட்டு அவரும் நேற்று பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார். எனவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய ஆம்ஸ்ட்ராங்குடைய குடும்பத்தினை சந்தித்து இந்த கொலை வழக்கில் உண்மை குற்றவாளிகள் அல்லது கைது செய்யப்பட்டவர்களை விசாரித்து இதில் யார் யார் இதுக்கு பின்னணியில் இருந்தாலும் அல்லது இந்த கொலை வழக்கில் யாரெல்லாம் தொடர்பில் இருந்தாலும் நிச்சயமாக அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கு உரிய தண்டனை பெற்றுத் தருவோம் அப்படிங்கிறதையும் ஆறுதலா அவருடைய உறவினரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். எனவே ஒரு சென்னையில இந்த சம்பவம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான சம்பவமா பார்க்கப்பட்டு சட்டம் ஒழுங்கு உள்ளிட்டவெல்லாம் கேள்வி எழுப்பிய நிலையில முதலமைச்சர் தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை இந்த கொலை சம்பவத்தை ஒட்டி எடுத்திருக்கிறார். சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக இருந்த அருண் ஐபிஎஸ் அவர்கள் சென்னை மாநகர காவல் ஆணையராக பணியிட மாற்றம் செய்யப்பட்டு இருந்தார். சென்னையில சட்டம் ஒழுங்கு வந்து மிக முக்கியமாக கவனத்தில் எடுத்துக் கொள்ளப்படும் நேற்றைய தினம் அருண் ஐபிஎஸ் செய்தியாளர் தெரிவித்திருந்தார். அதே போல சட்டம் ஒழுங்குல எந்தவித சமரசமும் செய்து கொள்ளப் போவதில்லை அப்படிங்கிறத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்றைய தினம் நடைபெற்ற ஒரு கூட்டத்திலும் ஒரு இன்டர்னல் மீட்டிங்லையும் தெரிவிச்சிருக்கிறார். அந்த வகையில இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது வரக்கூடிய நாட்கள்ல இந்த லா அண்ட் ஆர்டர்ல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்க போறாங்க அப்படிங்கிறதையும் தெரிய வருது. இந்த கொலை வழக்கை பொறுத்தவரை அதுல உரிய தண்டனை குற்றவாளிகளுக்கு பெற்றுத்தரவும் அப்படிங்கிறதுல அரசு உறுதியாக இருப்பதாகவும் அதை அந்த பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய இல்லத்திற்கு நேரடியாக சென்று அவருடைய உறவினரிடம் இதே உறுதியை அவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அளித்திருக்கிறார். அந்த வகையில வரக்கூடிய நாட்கள்ல இந்த சட்டம் ஒழுங்க வந்து மிக கடுமையான நடவடிக்கைகளை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுல அரசு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. தொடர்ந்து அதனாலதான் அந்த பணியிட மாற்றம் உள்ளிட்டவையெல்லாம் நடைபெற்றிருக்கிறத பார்க்க முடியுது. அபிநயா,
அபினேஷ், இப்போ ஆம்ஸ்ட்ராங்குடைய உறவினர்கள் தரப்பிலிருந்து முதலமைச்சரிடம் ஏதேனும் கோரிக்கை முன்வைக்கப்படுவதற்கான வாய்ப்புள்ளதா?
நிச்சயமாக அந்த கோரிக்கை வைப்பாங்க. அதாவது ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறவர் வந்து ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவராக இருந்தவர். ஒரு சிட்டியோட ஒரு மைய பகுதியாக இருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த இடத்துல அந்த கொலை நடந்திருக்கு. தொடர்ந்து பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தேசிய தலைவர் மாயாவதி சென்னை வந்திருந்த போதும் கூட ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார். அதாவது இந்த வழக்கு விசாரணை சிபிஐ விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. தொடர்ந்து அவருடைய குடும்பத்தாருடைய கோரிக்கையும் அப்படிங்கிறது தான். அதே போல தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தொண்டர்கள் நிர்வாகிகளுடைய கோரிக்கையும் அதுவாக தான் இருந்தது. எனவே இன்றைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் இந்த கோரிக்கையை நிச்சயமாக அவருடைய குடும்பத்தார் வலியுறுத்துவாங்க. சிபிஐ விசாரணை வேண்டும், அல்லது இந்த கொலை வழக்குல அவர்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது இதுல ஆட்சேபனை இருந்தால் அதை நிச்சயமாக காவல்துறை அதிகாரியிடம் முறையிடலாம், அதுல உரிய தண்டனை பெற்றுக் கொள்ளப்படும் அப்படிங்கிறதையும் நிச்சயமாக முதலமைச்சர் உறுதியளித்திருக்கிறார். அந்த வகையில சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லுவாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலினோடு அமைச்சர் சேகர் பாபு, அதே போல வில்லிவாக்கம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரங்கநாதன் ஆகியோரும் முதலமைச்சரோடு உடன் சென்றிருக்கிறாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மறைந்த ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மனைவி பொற்கொடி அவர்களிடம் சந்தித்து தன்னுடைய ஆறுதலை அவர் தெரிவித்து வருகிறார். ஆஹ் மிகுந்த கண்ணீர் மல்க தன்னுடைய துயர துயரத்தை அவருடைய மனைவி பொற்கொடி முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் எடுத்துரைத்து வருகிறார். முதலமைச்சர் அவருடைய மறைந்த ஆம்ஸ்ட்ராங் உருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தியதற்கு பிறகு அவருடைய குடும்பத்தாரிடம் தன்னுடைய இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்து வரக்கூடிய அந்த காட்சிகளும் பார்க்க முடிகிறது. அபிநயா,
அபினேஷ், தற்போது அந்த காட்சிகளில் முதலமைச்சர் ஆம்ஸ்ட்ராங்கினுடைய மனைவி பொற்கொடியை சந்தித்து ஆறுதல் கூறக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. அதற்கு முன்னதாக அவருடைய படத்திற்கு அவர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார். உடன் முக்கிய அமைச்சரான சேகர் பாபுவும் உடன் இருக்கிறார். உடன் ஆம்ஸ்ட்ராங்குடைய குழந்தையும் அருகில் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. அபினேஷ் அபினேஷ் முக்கியமாக கள்ளக்குறிச்சி விவகாரத்திலையும் சிபிஐ விசாரணை கோரப்பட்டது. ஆனால் அந்த வழக்கினுடைய விசாரணை சில நாட்களுக்கு பிறகாக சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. அப்படியாக இந்த வழக்கும் சிபிசிஐடிக்கு மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு எந்த அளவுக்கு உள்ளது?
இந்த வழக்கை பொறுத்தவரை சிபிசிஐடி வசம் ஒப்படைக்க வேண்டிய சூழல் தற்போது ஏற்படவில்லை. ஏன்னா கொலை செய்யப்பட்ட வெள்ளிக்கிழமை மாலை அவர் கொலை செய்யப்படுகிறார். நள்ளிரவு, அதாவது அதிகாலைன்னு சொல்லக்கூடிய சனிக்கிழமை அதிகாலையிலேயே குற்றவாளிகள் இந்த இந்த சம்பவத்துக்கு தொடர்புடைய குற்றவாளிகள் ஒரு சிலர் சரணடைகிறாங்க. இந்த இந்த கொலைக்கு சம்பந்தப்பட்ட ஒரு சிலரை அதிகாலையில கைது செய்யறாங்க. எனவே கைது செய்யப்பட்டு அவர்கள் நீதிமன்ற காவல் பெறப்பட்டு விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. அந்த விசாரணையுடைய முடிவில் ஆஹ் இதுல மேலும் சிலர் தொடர்பு கொண்டிருக்கிறாங்க. இதுல என்ன உள்நோக்கம், மோட்டிவ் என்ன, எதற்காக கொலை செய்யப்பட்டார் இப்படிங்கிற நோக்கத்தெல்லாம் வைத்து வேறு பின்னணியில் வேறு எவரேனும் உள்ளனரா என்பது குறித்தும் ஆராய்ந்து இந்த வழக்கு என்பது நீதிமன்றத்துல குற்றவாளிகள் வந்து தண்டிக்கப்படுவதற்கான எல்லா அனைத்து முயற்சிகளையும் தமிழ்நாடு அரசு எடுத்து வைக்கிறது. அதைத்தான் இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் அவருடைய குடும்பத்தாரை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்கும் போது அதை சொல்றார். எனவே சிபிசிஐடி வசம் இந்த வழக்கு விசாரிப்பதற்கான முகாந்திரம் தற்போதைய சூழலில் இல்லை. ஏன்னா உடனடியாக குற்றவாளிகள் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா குடும்பத்தாருடைய கோரிக்கை என்னன்னா சிபிஐ வசம் ஒப்படைக்கணும். அதுல குடும்பத்தாரும் அல்லது அந்த பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தொண்டர்கள் நிர்வாகியுடைய கோரிக்கை என்னவா இருக்குன்னா, இதுல பின்னணியில் உண்மை குற்றவாளிகள் இல் வேற ஒருவர்கள் அப்படிங்கிறதையும் அவங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களும் இந்த கருத்து தான் குறிப்பிட்டிருந்தார். உண்மை குற்றவாளிகள் இவர்கள் இல்லை அப்படிங்கிற போக்கில் அப்படிங்கிற அந்த கருத்தை முன்வைத்திருந்தார். எனவே விசாரணை ஒரு புறம் நடைபெற்று வரக்கூடிய நிலையில குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பிறகு இதுல என்ன மாதிரியான இந்த மோட்டிவ் இருந்திருக்கு, இந்த கொலைக்கான காரணம் என்ன, எந்த நோக்கத்துல கொலை செய்யப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் அந்த நம்ம சார்ஜ் ஷீட்னு சொல்லக்கூடிய குற்றப்பத்திரிகையில தான் தெரிய வரும். அதற்கு பிறகு இந்த வழக்கில் ஒரு முடிவு எட்டப்படாத ஒரு சூழல் ஏற்பட்டாதான் வழக்கை வேற ஏஜென்சி சொல்லக்கூடிய சிபிசிஐடியோ அல்லது சிபிஐ வசம் மாற்றுவதற்கான சூழல் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு காவல்துறை இந்த வழக்கை துரிதமாக விசாரித்து வருகிறது. விரைந்து இந்த வழக்கை முடிக்க வேண்டும்ங்கிறதும் முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவா இருக்கு. அதை ஒட்டி தான் பல்வேறு பணியிட மாற்றங்களும் நேற்று தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செய்திருந்தார். பெருநகர மாநகர காவல் ஆணையராக அருண் I P S அந்த பணியிடம் மாற்றம் செய்யப்பட்டு அவர் புதிதாக கமிஷனராக பொறுப்பேற்றிருக்கிறார். இந்த வழக்கு.